சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள் தனிமை பட்டாக்கள் நமது மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையேற்றுள்ளார்கள். இந்த விழாவின் துவக்கமாக தமிழ் தாய் வாழ்த்து தனித்து பட்டா வழங்கும் நிகழ்வு அனைவரும் வரவேற்கும் விதமாக நமது வ- வருவாய் வட்டாட்சியர் தூத்துக்குடி அவர்கள் தற்பொழுது வரவேற்புரை நிகழ்த்துவார்கள்.
வரன்முறைப்படுத்தப்பட்ட பட்டாவானது அஹ், வழங்கப்பட உள்ளது. இதில் அஹ், வீடு கட்டு குடியிருப்பவருக்கு அஹ், வரன்முறைப்படுத்தி அதை ப- பட்டா வழங்கும் நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் அவர்களையும்.
இந்த நிகழ்வில் அடுத்தபடியாக நமது மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தற்பொழுது தலைமை.
இணைய வழியில் பட்டா வழங்குவதற்கான சிறப்பு முகாமிற்கு வருகை.
இந்த இனிய நிகழ்ச்சியிலே உரையாற்ற முதல்ல இந்த விழாவுக்கு த தலைமை வைத்து வரும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு இளம்பகவத் ஐஏஎஸ் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டுள்ள தாசில்தார் அவர்களே மற்றும் வருவாய்த்துறையை சார்ந்த பிற அதிகாரிகளே மற்றும் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி வரும் செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் அவர்களே, இப்பகுதியை சார்ந்த மாமன்ற உறுப்பினர் அதிர்ஷ்டமணி மற்றும் நிகழ்ச்சி தரக்கூடிய எனக்கு மட்டும் இல்லை கலெக்டருக்கும் ஒரு இத்தனை பேருக்கு கிடைக்காம இருந்த நம்ம செஞ்சுருக்கோன்ற மாதிரி அவருக்கும் ஒரு மகிழ்வான தருணம், உங்களுக்கும் இவ்வளோ காலம் பெறாமல் இருந்த அந்த உரிமை பட்டா நம்ம கையில் கிடைக்கின்ற தருணம். ஆகவே எல்லாருமே மகிழ்ச்சியோடு நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சியிலே கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு வந்தது. ஒவ்வொரு ஏழு இணைய வழி அந்த இசேவை மையத்தில் பேசி எல்லா டாக்குமெண்ட்டுமே நம்ம ஆன்லைனில் இணைய ஸ்கேன் பண்ணி இணைய வழியில் ஏற்றி அதுக்கப்புறம் தான் நம்ம கண்டுபிடிக்க முடியுது. அந்த ரெவன்யூ ரெக்கார்டில் அந்த உரிமையாளர் உரிமையாளருடைய பேர் இருக்குதா, இல்லை சர்க்கார் நஞ்சேன்னு இருக்குதா, சர்க்கார் மனைன்னு இருக்குதா, இல்லை சர்க்கார் புஞ்சேன்னு இருக்குதா, சர்க்கார் புறம்போக்குன்னு இருக்குதா, என்ன இருக்குன்றதை கண்டுபிடிக்க முடியுது. அதற்கு பின்பு அதற்கேற்றாற் போல் நம்ம நம்முடைய ஆட்சித்தலைவர் உத்தரவுப்படி இங்கே வேலை நடக்குது. ஆட்சித்தலைவருடைய முழு ஈடுபாடுன்னு சொல்ல முடியும். ஏன்னா தனியாக ஒரு கமிட்டி இதுக்குன்னே போட்டிருக்காங்க, இந்த பிரச்சனை உள்ள மக்களுக்கெல்லாம் தீர்த்து தர வேண்டும் என்ற முறையில். அதுபோல் நம்முடைய ச சில இடங்கள்லாம் அவர் சில கலெக்டர் வந்து முடிவு செய்ய வேண்டியிருக்கு. அவர் இயக்குனருக்கு நம்முடைய மேலே நம்முடைய அரசுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. சில பட்டாக்கள், அதாவது சர்க்கார் மா உரிமையாளர் பேர் இல்லாமல் இருக்கிறது, உரிமையாளர் யாருன்னு தெரியாமல் இருக்கின்ற மாதிரி கேட்டகரிலாம் ஆர்டிஓ பண்ணுறாங்க. இவ்வாறு வருவாய்த்துறை முழுவதுமே இருந்து இந்த மக்களுக்கு இந்த பிரச்சனையை தீர்த்தாக வேண்டும் என்ற முனைப்போடு என்னோடு இணைந்து எல்லாருமே பணியாற்றி வருகிறோம். இன்றைய தினத்தில் நம்ம நூற்றி முப்பத்தோரு பேருக்கு இன்றைக்கி நம்ம பட்டா வழங்க போகிறோம். அதனால் கலெக்டர் சார் தெளிவாக சொன்னாங்க, நம்ம வழங்குவது வந்து கூட்டுப்பட்டாவாக இருக்குது. அந்த இந்த சர்வே எண்ணில் அஞ்சு பேருடைய வீடு இருக்குது அப்படின்றது அதில் வந்துடும். அஞ்சு பேர் இந்த இந்த சர்வே எண்ண அஞ்சு பேர் உரிமையாளர் இருக்காங்கன்றது நாங்கள் வழங்குற பட்டாவில் வந்துடும். பின்பு நீங்கள் அதை வந்து சப்டிவிஷன் போட்டு மறுபடியும் வாங்கணும். அதனால் இப்போ பட்டாவில் உங்கள் பேர் வந்ததே உங்களுடைய உரிமை எதுன்றது உத்தரவாதம் வந்துருச்சு. இனி இது இது எல்லா எல்லா உபயோகத்திற்கு இந்த பட்டா வந்து நமக்கு நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். இருந்தாலும் சப்டிவிஷன் பண்ணி உங்களுடைய இடத்த தனியாக அளந்து இன்னாருடைய இடம் இன்னாருன்றது எழுதுறது, அந்த ஒரு உரிமை பட்டா தனியாக வாங்குறதும் கட்டாயம். அதை வந்து எதிர்காலத்தில் நீங்கள் எப்போனாலும் பண்ணிக்கொள்ளலாம் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல் கடந்த கலைஞர் ஆட்சியில் நம்ம இங்கே டவுனில் வழங்கப்பட்ட பட்டா எல்லாமே அரசு ரெக்கார்டில் ஏறாமலே இருந்தது. இன்ன வரைக்கும் அது அரசு புறம்போக்கு, நத்தம் புறம்போக்கு அப்படின்ற ஒரு கேட்டகரியிலே அந்த வகைராலே இருக்குது. அதையும் நம்ம வந்து இப்பொழுது இந்த இப்போ எடுத்ததில் நம்முடைய ஆட்சித்தலைவர்கள் எல்லாம் ஆய்வு செஞ்சு அவர்களுக்கும் பட்டா வழங்க ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. இது மாதிரி கடந்த ஆட்சி காலத்தில் நம்ம அந்த விண்ணப்பம் கொடுத்த போது விடுபட்டவர் கூட இப்போ குறிஞ்சி நகரில் ஒரு பன்னெண்டு வீடு விடுபட்டுருந்துச்சு, அந்த காலம் குடியிருந்த பன்னெண்டு வீடு. இது மாதிரி டூவிபுரத்தில் ஒரு பதிமூணு வீடு இருக்குது, பதினேழு வீடு இருக்குது. இந்த மாதிரி ஆங்காங்கே விடுபட்டது இருக்குது. புதிதாகவும் அரசு புறம்போக்கு இல்லை நத்தம் புறம்போக்கு இடத்துல குடியிருக்கிறவங்க ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே குடியிருக்கிறவங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் மாண்பு முதலமைச்சர் சிறப்பு உத்தரவு போட்டிருக்காங்க. அதனால் அந்த ஒரு அரசு அவர் நம்முடைய ஆட்சித்தலைவர் சொன்னது போல் ஆட்சேபனை இல்லாதன்னு சொல்லும்போது அது நீர்வழி புறம்போக்காக இருக்கக்கூடாது, ஓட புறம்போக்காக இருக்கக்கூடாது, மேய்க்கால் புறம்போக்காக இருக்கக்கூடாது, பிற துறைகளுடைய ஒன்றிய அரசினுடைய இடமாகவோ, அதாவது உப்பு இலாக்கா, ரயில்வே இலாக்கா அந்த மாதிரிலாம் இருக்கும்போதும் அதில் அல்லாமல் நம்முடைய தமிழ்நாடு அரசினுடைய புறம்போக்கு நத்தம் புறம்போக்குன்னு இருக்கிற இடத்துல ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே குடியிருக்கிறவங்க நீங்களும் விண்ணப்பம் செய்யலாம். அதுபோல் நம்முடைய எப்போனாலும் இந்த சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் எல்லாரும் விண்ணப்பம் வாங்கிட்டு இருக்காங்க. அதனால் இது வரைக்கும் நாங்கள் விண்ணப்பமே கொடுக்கலன்றவங்களும் இருக்காங்க. ஏன்னா நம்முடைய கலெக்டர் அவர்கள் ஒரு ஒரு பெரிய ஒரு ரெக்கார்டு வச்சுருக்கிறாங்க. அதான் ரயத்துவாரி வகை வகைப்பாட்டில் உரிமையாளர் பேர் இணைக்கப்பட வேண்டிய விவரப்பட்டியலே பதினோராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொம்போது பேர் இருக்காங்க. அது அநேகமாக போன கடந்த வாரம் கொடுத்த நம்ம இலவச பட்டாலும் அந்த வகைரால தான் இருக்குது. அதுபோல் சர்க்கார் நஞ்சை புஞ்சை இந்த மனை வகைப்பாடு மாற்றம் செய்யப்பட வேண்டியவங்க ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது பேர் நம்ம மாநகராட்சியில் இருக்கிறாங்க. அதுபோல் தூத்துக்குடி டவுன் புறம்போக்கு பட்டாலேண்ட் அப்படின்ற ஒரு என்ட்ரியில் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு பேருக்கு தேவையாக இருக்குது. மொத்தம் ஜிஆர் நத்தம்ன்ட்டு ஒரு ஆயிரத்தி நூறு இருக்குது. மொத்தம் நாற்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு இது வரைக்கும் நம்முடைய வருவாய்த்துறை கணக்கெடுத்திருக்கிறாங்க. ஆகவே அத்தனை பேருக்கு நம்ம பட்டா வழங்க ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். இல்லை நாங்கள் அதுபோல் கட்டாயம் வழங்கி விடுவோம் என்பதை நம்முடைய முதலமைச்சருடைய ஆட்சியில், ஏன்னா முதலமைச்சர் இதில் அதிக கவனம் செலுத்தி வருகிறார்கள். அந்த ம குடி இவ்வளோ காலம் குடியிருந்த வர மக்களுக்கு நம்ம உரிமை பட்டா நில உரிமை வழங்கிவிட வேண்டும் என்பதில் அதனால் நிச்சயமாக இதை நம்ம ஏற்பாடு செஞ்சு விடலாம். இருந்தாலும் நான் இன்னும் கொடுக்கலேன்னு நினைக்கிறவங்க எப்போனாலும் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் வந்து விண்ணப்பித்துக் கொள்ளலாம் என்பதை நான் கூறிக்கொண்டு இந்த பட்டா வழங்குவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜெகதீஷ்குமார், சுப்புலட்சுமி, வள்ளியம்மாள், கந்தசாமி, கந்தசாமி.